எல்லோருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கதை சொல்லும் நேரம். எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. லண்டன் மாநகரம் மிகப்பெரிய ஒரு நகரம், நாடு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்கே இயற்கை அப்படி சூழல்ல நிறைய ரோஜா பூக்கள் இருக்கும். அந்த ஊர் வெதற்கு நிறைய பூக்கள் பூக்கும். கலர் கலராக ரோஜா பூக்கள் நிறைய எல்லா வண்ணங்களிலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ அங்கே ஒரு பெண்மணி, அவங்க மிகப்பெரிய பதவியில் இருப்பவர், ரொம்ப நிறைய படித்தவங்க. அவங்களுக்கு என்னன்னு கேட்டால் ரோஜா மலர்களை பார்த்தாலே ஒரு அலர்ஜி, தும்மல் வரும், கண்ணில் தண்ணி வரும், அதுக்கப்புறம் தொடர்ந்து இருமல் வரும், இப்படி நிறைய அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு என்னன்னு கேட்டால் வீட்டில் அத்தனை செடிகளும் இருக்கும், ஆனால் ரோஜா மலர்கள் மட்டும் அவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரோஜா மலரை பார்த்தாலே அலர்ஜி. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அவங்களுடைய அலுவலகத்தில் ஒரு பெரிய மீட்டிங் ஏற்பாடாகி இருந்தது. அது வெளியில இருந்து ஒரு பெரிய ஹால் எடுத்து மீட்டிங் பண்றாங்க. அதில் நிறைய அலங்காரங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா இவங்க மிகப்பெரிய பதவியில் இருப்பவர், அந்த மீட்டிங்ல இவங்க முக்கியமான பங்கு அவங்களுக்கு இருந்தது. சரி, மேடையில் ஏறி உட்கார போறாங்க, மேடையில இவங்க பேச வேண்டும். அவங்க மீட்டிங் ஆரம்பிக்கணும்னு இப்போ கொஞ்ச நேரம் இருந்தது. அந்த மேடையில் ஏறினோடனே அந்த இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னு கேட்டா அந்த மேடை முழுவதும் ரோஜா மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கலர் கலரான ரோஜா. அத்தனை பேரும் ஸ்டேஜ் கிட்ட நின்று பாக்குறாங்க. என்ன கேட்டா எவ்வளவு அழகா இவங்க டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு அழகா இருக்கு இந்த ரோஜா பூ. இவங்களுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு அதை பார்த்த உடனே. அடுத்த வினாடி அவங்களுக்கு அந்த அலர்ஜி ஆரம்பமாகிவிட்டது. தும்மல், இருமல், கண்ணில் தண்ணி வருது, கர்ச்சிப்பை வச்சு தொடச்சிக்கிறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு படபடப்பு ஆயிடுது. ஐயோ, நாம் தானே முதல்ல பேசணும், எப்படி பேச போறோம், ஐயோ இதை நம்ம இப்படி இருக்கே நமக்கு அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கும்பொழுது ரெண்டு பேர் வராங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க மேடையை, இயற்கையான ரோஜா மலர்கள் கூட இவ்வளவு அழகா இருக்குமா அப்படின்னு தெரியல, ஒரு காகித மலர்கள் இவ்வளவு அற்புதமாக இருக்கு, நல்ல வடிவமைப்பு, நல்ல அலங்காரம் அப்படின்னு பேசிக்கிட்டே போறாங்க. இவங்க சட்டுன்னு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தோன்னே இவங்களுக்கு என்ன, இங்க இருப்பது எல்லாமே காகித மலர்களா, இந்த காகித மலர்கள் எப்படி எனக்கு அலர்ஜியை உண்டு பண்ணும் அப்படின்னு யோசிச்சு அடுத்த நிமிஷம் இவங்களுக்கு தும்மல் நின்று போச்சு, கண்ணில் தண்ணி வர்றது நின்று போச்சு, அப்படி நின்று போச்சு. அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் நம்ம அப்படின்னு சொன்னா, மனம் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். மனம் ஒரு மனதால் ஒரு நோயை உருவாக்கவும் முடியும், மனதால் ஒரு நோயை அழிக்கவும் முடியும். இன்னொன்று, பிரச்சனைகளை உருவாக்கவும் முடியும், பிரச்சனைகளை அழிக்கவும் முடியும். ஆனால் மனதை எப்பொழுதுமே நேர்மறை எண்ணங்களால் வைத்திருந்தோமானால், மனம் ஆரோக்கியமாக இருந்தால் நாம் எல்லா ஆரோக்கியமும் நம்மளால் முடியும். தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது இதற்கும் நாம் பயப்பட மாட்டோம். மனம் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். அப்ப நம்ம தொடர்ந்து தியானம் செய்வோம், புத்தகங்கள் வாசிப்போம், சைவ உணவாளர்களாக இருப்போம். மனம் எப்பொழுதும் மிக மிக ஆற்றல் மிக்கதாக வைத்திருக்க முடியும். இதனால தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.